ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ويؤثرون على أنفسهم ولو كان بهم خصاصة. அருமையான மோமின்களே, நேற்று ஒரு 9 வயதே நிரம்பிய சிறுவர் ஒரு நீதிக்காக அல்லாஹ்விடத்திலே கோரிக்கை வைத்து அவரால் குர்ஆனுடைய வசனம் இறக்கப்பட்டது என்ற வரலாற்றை பார்த்தோம். அந்த சிறுவர் உமைர் ரலியல்லாஹு அன்ஹு பெரியவராகி சமூக பணிகளில் அதிகம் நாட்டமுடையவராக வாழ்ந்தார்கள். அவருக்கு எந்த தேவையும் கிடையாது. குடும்பம் இருந்தது, மனைவி மக்கள் இருந்தார்கள். அவருடைய நாட்டம் முழுக்க பிற மக்களுக்கு பயனுள்ள வாழ்க்கையை வாழ வேண்டும். அதனால் அப்படி அல்லாஹ்வுடைய பாதையிலே ஜிஹாதுக்காக கிளம்பி போய் விடுவார். போகிற இடமெல்லாம் மஸ்ஜிதுகளை எழுப்புவார். இஸ்லாமிய கோட்டைகள் உருவாகுவதற்கும் ஒரு மொஹல்லா, ஒரு இஸ்லாமிய சூழல் உருவாகுவதற்கும் அவர் பாடுபடுவார். இப்படி இருக்கிற சூழ்நிலையில் சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு பிற்கால கட்டத்தில் இந்த உமைரை பற்றி சொல்லுகிறார்கள். உமைரை போன்ற பெரியவர்கள் இந்த சமுதாயத்திற்கு இருந்தால் அவர்களை கொண்டு முஸ்லிம்களுக்கு நான் மிக பெரும் உதவியை பெற்றுக்கொள்வேன் என்று ஆதங்கத்தோடு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்வார்கள். அப்படி இவர் என்ன சாதிச்சாருன்னு பார்த்தா, உமர் நாயகத்தினுடைய ஆட்சி காலம் ஹிம்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு பெருநகரம் வெற்றி கொள்ளப்படுகிறது. டமாஸ்கஸ்க்கும் ஹலப் என்று சொல்லக்கூடிய ஊருக்கும் இருக்கக்கூடிய நடுவில் இருக்கக்கூடிய ஒரு நகரம் இஸ்லாமிய வசம் வசப்பட்டது. உமர் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு பெரிய கவலை, நியாயமான நேர்மையான ஒரு கவர்னரை, ஒரு ஆளுநரை ஹிம்மஸ் பகுதிக்கு அனுப்ப வேண்டும். யார் இருக்கிறாங்க? எல்லா காலத்திலும் மனிதர்கள் தான். பதவிக்கும் அதிகாரத்திற்கும் ஆட்சிக்கும் போட்டி போடக்கூடிய மனிதர்கள் எல்லா காலத்திலும் இருந்திருக்கிறாங்க. அதையும் தாண்டி பொது சொத்துக்களில் கை வைக்கக்கூடிய சுபாவம் எல்லா காலத்திலும் இருந்தது.
பொது வாழ்க்கையில ரொம்ப தூய்மை தேவை. இருந்தாங்க அவர்கிட்ட கொண்டு போய் கொடுத்துருங்கன்னு சொன்னா இந்த மனசு கொஞ்சம் சல்லாபப்படும். அத்தனையும் கொடுக்கணுமா சொல்லுங்க? அல்லாஹ் அப்படித்தான் சக்காத்தை என்ன செய்யறான்னா, ஒரு ஆள்கிட்ட கொடுத்து வச்சு நீ கொண்டு போய் ஏழைகளுக்கு கொடுங்கிறான். அவன் மனசு என்ன சல்லாபப்படுது? நாம கஷ்டப்பட்டு சம்பாரிச்சது கொடுக்கணுமான்னு. ஆனா இவன் எந்த கஷ்டமும் பட்டிருக்க மாட்டான். இந்த செல்வம் அல்லாஹ் சோதிப்பதற்கே சிலரிடம் கொடுத்து வைப்பான். அதனால காசு பணம் இல்லைன்னா கவலைப்பட வேண்டியது அல்ல. அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுங்க, நிறைய பிரச்சனையிலிருந்து தப்பிச்சிருவோம். முதல்ல நம்மள்ட்ட யாரும் கடன் கேட்க மாட்டாங்க. சொந்த பந்தமெல்லாம் அவனே பாவண்டான்னு துவா செஞ்சிருவாங்க. புரியுதா? இந்த செல்வம் இருந்துச்சுன்னா நிறைய பகைகளும் நிறைய பிரச்சனைகளை கொண்டு வந்து விடும். அப்ப பொது அரசாங்க ஊழியத்தை பார்ப்பதற்கு ஒரு நேர்மையான மனிதர் வேணும். இவர் அனுப்பலாமா, இவர் அனுப்பலாமா? எல்லாமே சஹாபாக்கள் நிறைஞ்ச காலம். ஆனா யாரு மேலையும் திருப்தி இல்லை. உடனே உமர் ரலியல்லாஹு கேட்கிறாங்க, இந்த உமைர், அந்த உமைர் அவர் எங்க? கலீஃபா அவர் ஏதாவது ஒரு ஊர்ல ஜிஹாது பண்ணிட்டு இருப்பாரு. இப்ப நம்ம இந்தியால தொட்டதுக்கெல்லாம் லவ் ஜிஹாது, ஒயிட் காலர் ஜிஹாது அப்படின்னு பேசலாமா இல்லையா? உண்மையிலே சஹாபாக்களை கொண்டு வந்து இங்க விட்டுருக்கணும். சஹாபாக்கள் தான் உண்மையிலேயே ஜிஹாதோடு வாழ்ந்தாங்க. பேசினா ஜிஹாது, சாப்பிட்டா ஜிஹாது, அந்த உணர்வோடு வாழ்ந்தவர்கள் சஹாபாக்கள் தான். அவரை எப்படியாவது வரவழையுங்கள். சரி, உமைர் உமர் நாயகத்தினுடைய கோரிக்கைக்கு ஏற்ப மதீனா வந்து சேருகிறார்கள். வந்தவர்கிட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு விசாரிக்கிறாங்க, நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருக்கிறேன், எனக்கு என்ன பிரச்சனை? அவரு ஒரு ஜனாதிபதி, மரியாதை கொடுப்பாரு, ஆனா பயப்பட வேண்டிய அவசியம். அவ்வளவு நேர்மையானவர் உமைர் ரலியல்லாஹு. பேசி முடிச்சவன சொன்னாங்க, ஹிம்ஸ் இந்த நகரம் நம்ம கைவசப்பட்டிருக்கு, பொருத்தமான ஆட்சியாளர் இல்லை, நீங்க போய் அங்கு கவர்னராக செயல்பட வேண்டும். நான் அவர் சொன்னாரு, நமக்கு இது செட் ஆகாது, நமக்கு இது செட் ஆகாது, நீங்க நிர்பந்தப்படுத்தி அனுப்பினால் போவேன். ஏன்னா ஒரு கலீஃபாவுக்கு கட்டுப்படணுமா இல்லையா? அமீருக்கு கட்டுப்படணும். என்னுடைய மனம் அதை விரும்பல. நீங்க போன்னு சொல்லி ஆர்டர் போட்டு நிர்பந்தப்படுத்தினீங்கன்னா நான் போறேன். உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, நீங்க போய்தான் ஆகணும். சரி, நான் போயிட்டு வரேன். கிளம்பிட்டார்.
போய் ஹிம்ஸ் அந்த காலத்துல பெருமானாருடைய சுன்னத், ஒரு நகரத்துல ஒரு ஆட்சியாளர் வந்துட்டாங்கன்னு சொன்னா பள்ளிவாசல் நின்று சப்தம் கொடுப்பாங்க, அஸ்ஸலாத்து ஜாமிஆ, எல்லாம் தொழுகைக்கு வாங்கன்னு கூப்பிடுவாங்க. ஏன்னா நமக்கு சட்டமன்றம், நாடாளுமன்றம், நீதிமன்றம் எல்லாமே இதுதான். ஆமா, பள்ளிக்கு வாங்க, கூட்டமெல்லாம் வந்துடும். வந்தவனா அடுத்த நேர தொழுகையை இமாம் ஜமாத்தோடு நடத்தி வச்சுட்டு இவர் பேசுறார். யாரு யாரு? உமைர் ரலியல்லாஹு அன்ஹு பேசுறார், மக்கள்கிட்ட பேசுறார். மக்களே, நான் மதீனாவிலிருந்து ஜனாதிபதி உமர் அவர்களால் அனுப்பப்பட்ட கவர்னர். முன்னாடி ஆட்சியாளர்கள் ஊழல் செஞ்சாங்க, பொது பணத்தை கையாடல் செய்து விட்டார்கள், மக்களுடைய கடமைகளை நிறைவேற்றவில்லை அப்படின்னு உங்க புகார் பேரில் பழைய கவர்னர் நீக்கப்பட்டார். இப்ப நான் புது ஆளா வந்திருக்கிறேன், சரியா சொல்லிட்டு அவர் சொல்லாரு, நான் ரொம்ப நேரம் உங்கள்கிட்ட பேச விரும்பல. ஆட்சியாளர்கள் நீதியோடும் நியாயத்தோடும் நடந்து கொள்ளணும், அதுக்கு நீங்க ஒத்துழைப்பு தரணும். இன்னையிலிருந்து இந்த நகரத்தினுடைய கவர்னர் நான் தான், எல்லாம் போயிட்டு வாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு கவர்னருடைய உரை நம்ம சட்டமன்றத்தில் பார்த்தா கவர்னர் வந்தா இவன் எந்திரிச்சு ஓடுறான், இவனை பார்த்தா அவன் ஓடுறான், அவன் முழு நேர சங்கியா இருக்கிறான். கவர்னர்கள் ஆளுநர்கள் எப்படி இருக்கணும்னு சொன்னா நீதியோடு நடந்து கொள்ள வேண்டும். நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் கவர்னர் ஆகட்டும் அல்லது ஜனாதிபதி ஆகட்டும் இதெல்லாம் லப்பர் ஸ்டாம்புங்கிறாங்க. ஆனா ஃபுல் பவர் உள்ளவங்க, அவங்க நினைச்சாங்கன்னா ஆட்சியில என்ன செய்ய முடியும், முடிக்க முடியும். அவர்களிடம் நீதியும் நியாயமும் இல்லாதனால, அவங்க இன்னொருடைய கைப்பாவையாக செயல்படுவதனால தன்னுடைய பதவிக்கு இருக்கிற அந்தஸ்தை அவர்களே அழிச்சு விட்டார். ஹிம்மஸ்ல பேசுறாரு, ஆட்சியாளர்கள் எப்படி இருக்கு தெரியுமா? நீதி தவறாமல் இருக்க வேண்டும், நான் அப்படி இருப்பேன், எல்லாம் போயிட்டு வாங்கன்றாங்க. மக்கள்லாம் போன பிறகு ஒரு வருஷம் ஆகி போச்சு. ஹிம்ஸ் அந்த நகரத்திலிருந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு எந்த புகாரும் வரல, எந்த நல்ல செய்தியும் வரல. உமர் நாயகத்துக்கு ரொம்ப கவலை. ஏன்னா நிறைய கவர்னர்களை நியமித்து விட்டு அவர்களுக்கு கலீஃபாவாக ஜனாதிபதியாக பொறுப்பேற்று இருக்கிற உமருடைய பயம் என்ன தெரியுமா? என்னுடைய ஆட்சியில அடுத்தவன் நிலத்துல ஒட்டகமோ ஆடோ மேய்ஞ்சிட்டா கூட நான் அல்லாட்ட பதில் சொல்லணும்னு பயம் உள்ளவர். யாரு? தன்னை நம்புற மாதிரியே மற்றவங்களை நம்ப மாட்டார்.
அவர் பேசுறார் பாருங்க, என்ன உமைரை அனுப்பிச்சு ஒரு வருஷமாச்சு, அவரிடமிருந்து எந்த கடிதமும் இல்லை, எந்த செய்தியும் இல்லை. சரி, அவரை பற்றி தெரியாம இருக்கட்டும், மக்களிடம் வசூல் பண்ண வரி இருக்குமா இல்லையா? வரியை காணாம டாக்ஸ் எல்லாம் ஒண்ணு வந்து சேரலையே. இப்ப மாநில டாக்ஸ் எல்லாம் வாங்கி மத்திய வச்சுக்கிட்டு மாநிலத்துக்கு கொடுக்க மாட்டேங்கிறான், அதான பிரச்சனை. எந்த டாக்ஸும் அனுப்பலையே. கடைசியில ஒரு ஆண்டு கழித்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு கடிதம் எழுதினார். யாருக்கு? உமைருக்கு. போய் ஒரு வருஷம் ஆச்சு, உங்கள்ட்ட இருந்து எந்த தகவலும் இல்லை, என்ன செய்வீங்கன்னு தெரியாது, உடனே பெறப்பட்டு வாருங்கள், பைத்துல் மாலோடு வந்து சேருங்கள். நான் ஏன்னா அவரோட கவலை எது? பைத்துல் மால் காசு. உமர் நாயகம் மனசுக்குள்ள சொல்றாங்க, யாரையும் நம்ப முடியாது, யாரையும் நம்ப முடியாது, அல்லாஹ்வினால் பாதுகாக்கப்பட்ட ஒரே உயிர் முத்து முஹம்மது ரசூலுல்லாஹ். அவங்கள தவிர இந்த பொது வாழ்க்கையில நேர்மை, தூய்மை, பரிசுத்தம் நான் யாரையும் நம்ப முடியாது. உமைர் கிளம்பி வந்துட்டாங்க. இவர் கிளம்பி வந்துட்டார். எப்படி கிளம்பி வந்தார் தெரியுமா? மக்களை எல்லாம் கூப்பிட்டு சொன்னார், நான் வந்து ஒரு வருஷம் ஆச்சு, ஜனாதிபதி கூப்பிடுறாரு, நான் போயிட்டு வரட்டா அப்படின்னாரு. அவருக்கு அந்த காலத்துல இந்த ஒட்டக தோலினால செய்யப்பட்ட பை இருக்கும், அதை தூக்கி தோல்ல போட்டுக்கிட்டார். அதே மாதிரி தோலினால் செய்யப்பட்ட ஒது செய்வதற்கான பாத்திரம் அதை தூக்கிட்டாரு. சாப்பாட்டு பாத்திரம் ஒண்ணு. இந்த மூணு தான் அவரோட சொத்து. ஹிம்ஸ்ல இருந்து நடந்தே மதீனாவிற்கு வந்துட்டார். உமர் ரலியல்லாஹு அவர்களை சந்திக்கும் போது உமர் நாயகம் பார்த்து, உமைரா, நீங்க உமைரா? ஆமா, நான் உமைர் தான். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறேன், அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப நல்லா இருக்கிறேன். நீங்க எப்படி இருக்கிறீங்க? நானும் நல்லா இருக்கிறேன். எப்படி வந்தீங்க நடந்து? எப்பா ஒரு கவர்னரு, உனக்கு அவர்கள் ஒரு கோவேரி கழுதைய ஒட்டகை கூட தரவில்லையா? நானும் கேட்கல, அவங்களும் கொடுக்கல. நம்மால கேட்கட்டும்னு காத்திருப்பான். முதலாளி சம்பளத்தை என்ன செய்யணும் தெரியும், 1ஆம் தேதி ஆனா கொடுக்கணும்னு தெரியும், அவனுக்கு குடும்பம் இருக்குல்ல, கேட்கட்டும். இவனும் பேசாம விட்டுருவான். ஒரு வாரம் கழிச்சு முதலாளி சம்பளம் சம்பளம் நீ எப்பா நீனாச்சும் ஞாபகப்படுத்திருக்கலாம்ல. ஏண்டா உனக்கு பசிக்கும் போது எனக்கு பசிக்காதா? ரொம்ப அழகா சொன்னாங்க. நானும் கேட்கல. அவ்வளவு பரிசுத்தமான வாழ்வு, பிறரிடம் கேட்டு வாங்கக்கூடிய நிலை நல்லதல்ல. நான் உமர் நாயகமே அதிர்ந்து போறாங்க. நாம பார்த்த ஒரு ஆள் எவ்வளவு பரிசுத்தமா இருக்காரு. சரி, உமர் நாயகத்தினுடைய ஒரே கவலை என்ன தெரியுமா? எங்க சொத்தல்ல, எங்க சொத்தா இந்த பிடிங்க, இந்த பிடிங்க.
எப்பா இது இல்லப்பா, அது எது? அரசாங்கத்துக்கு சேர வேண்டிய வரியெல்லாம் எங்க? அரசாங்கத்துக்கு சேர வேண்டிய வரியா? நான்ல எந்த பணத்தை கையில வச்சுக்கிறது கிடையாது. அல்லாஹ்வுடைய வழியில வந்த அத்தனையும் அல்லாஹ்வுடைய வழியிலேயே செலவழிச்சிட்டேன்னாரு. உமர் நாயகத்துக்கு தூக்கி வாரி போடு, சின்னப்பா டேக்ஸை கேட்டா செலவு பண்ணிட்டேங்கிறாரு. எங்க என்ன நடந்ததுன்னு கரெக்டா சொல்லுங்க. அல்லாஹ் அக்பர். உமைர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகிறார்கள், ஜனாதிபதி அவர்களே என்ன அனுப்புனீங்க, நான் போனேன், மக்களை எல்லாம் கூட்டி வச்சு நேர்மையாக நடந்துக்கணும் அப்படின்னு ஒரு அறிவிப்போடு என்ன செஞ்சிட்டேன், மக்களை நான் சேவை செய்ய ஆரம்பிச்சேன். அந்த ஊர் வாசிகள்ல நல்லவங்களை ஒரு டீம் நான் உருவாக்கினேன். உருவாக்கினா அவங்களுக்கு தானே ஊருடைய விவகாரங்கள்லாம் தெரியும். அந்த ஊர் சார்ந்த நல்லோர்களை கொஞ்சம் பேரை நான் எடுத்து அவங்கள வச்சுக்கிட்டேன் பக்கத்துல. இந்த டாக்ஸ் வருதா இல்லையா, வரி வர வர ஊருடைய வளர்ச்சி. டாக்ஸ் எதுக்குங்க? ரோடு போடணும், தண்ணீர் வசதி செஞ்சு கொடுக்கணும் இல்லையா? நம்ம டேக்ஸை வாங்கி அவனுக்கு எங்கேயோ போய் சொத்து வாங்கிட்டு ஜாலியா இருக்கிறானுங்க, அதான் பிரச்சனை. எல்லாம் அந்த நகரத்திற்கு தேவையான அனைத்து வசதிகளையும் அப்ப அப்ப வர்ற வரிகளை வச்சு அந்த நல்லோர்களை வச்சு நான் செலவு பண்ணிட்டேன். உமர் நாயத்துக்கு ஒரு மாதிரியா இருந்தாலும் இவர் செஞ்சது கரெக்டு தான், இருந்தாலும் சந்தேகம் தீரல. சரி, நீங்க மறுபடியும் போங்கல, அல்ல போக முடியாது, நீங்க சொல்லிட்டீங்க, நான் செஞ்சிட்டேன், இனி நீங்களோ உங்களுக்கு பிறகு யார் கூப்பிட்டாலும் இந்த கவர்னர் போஸ்டுக்கெல்லாம் நான் வரமாட்டேன், நான் ஊருக்கு போறேன்ட்டார். சரி போங்க. மதீனாவுடைய ஒரு கிராமப்புறத்திலே அவருடைய குடும்பங்கள் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அங்க போயிட்டார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சந்தேகம் தீரல. இங்க இருந்து ஆள் அனுப்புறாங்க. இங்க இருந்து ஒற்றர்கள் இருப்பாங்க இல்லையா, உமர் நாயகத்திற்கு விசுவாசியான ஒற்றரை ஹிம்ஸுக்கு அனுப்புறாங்க, போய் விசாரிச்சுட்டு வாங்க. ஹிம்ஸுக்கு போய் விசாரிச்சா அந்த நகரத்து மக்கள் ரொம்ப செழிப்பாக இருக்கிறார்கள். ஜனாதிபதி உமர் அனுப்பிய உமைர் மிக நியாயவான், காசெல்லாம் தொடவே கிடையாது, எங்களையே போட்டு காசை எங்கள்கிட்ட கொடுத்து இந்த நகரத்தின் வளர்ச்சியில் ஆண்டு முழுவதையும் செலவிட்டு விட்டார். நல்ல செய்தி உமர் நாயகத்துக்கு வருது. சரி, அப்பவும் சந்தேகம் தீரல. பார்க்கறதுக்கு நல்லவராக இருந்து அரசாங்க பணத்தை எதையாச்சும் அடிச்சுட்டு போயிருப்பாரு அப்படின்னு இவர் ஊருக்கு வேவு பார்ப்பதற்காக ஹாரிஸ் என்பவரை அனுப்புகிறார்கள் உமர் ரலியல்லாஹு. அவர் நம்மள்ட்ட வந்து ஒண்ணு இல்லைன்ட்டு போயிட்டாரு. ஒரு காலு ஏதாவது வச்சிருக்கலாமா இல்லையா டவுட்டு. நீங்க என்ன செய்யுங்க, ஒரு 1000 தீனார் கையில எடுத்துட்டு உமைரனுடைய வாழ்க்கையை பாருங்கள். உண்மையிலேயே அவர் சொன்ன மாதிரி இப்படி வாழ்ந்துட்டு இருந்தாருன்னா இந்த 1000 அவர் கொடுத்துருங்க, இல்லைன்னு சொன்னா திருப்பி கொண்டு வந்துருங்க. ஹாரிஸ் ஒற்றராக போறார். அந்த கிராமத்திற்கு போய் ஹஜ்ரத் உமைர் அவர்களை சந்தித்து சலாம் சொல்றார். அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் சலாம், எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருக்கிறேன். ஒரு நாள் கூட தன்னை பற்றி நொந்து வார்த்தை சொன்னதில்லை. யாரு? ஏங்க நம்ம வாழ்க்கையில அப்படி இருக்குமா? எப்படி இருக்கீங்க? அது ஏன் கேட்குறீங்க? நடந்தா கால் வலிக்குது, சிரிச்சா பல்லு வலிக்குது, சம்பளமும் வரல, ஏகப்பட்ட இஎம்ஐ கட்டணவங்க சொல்லிட்டு பொண்டாட்டி வேற முசீபத்து, மாமனார் கடன் கேட்கறான். 2 நிமிஷத்துல எப்படி இருக்கீங்கன்னு கேட்டா கொட்டி தீர்த்துருவோம். சரி, கொட்டி தீர்த்துட்டார்ல, மறுநாள் கேட்கறான் எப்படி இருக்கீங்கன்னு, அப்போ என்ன செய்வாரு? ஆனா உமைர் ரலியல்லாஹு அன்ஹு நமக்கு ஒரு பாடம், எப்பொழுது கேட்டாலும் அல்ஹம்துலில்லாஹ், கடுமையான வறுமை, உச்ச பொருளாதாரத்தினுடைய வாடையே இல்லாத எளிமை. ஆனா அல்லாஹ்ட்ட தான் கேட்டு வாங்கணும், கிடைக்கிறத வச்சு வாழணும். பெருமானாரினால் உருவாக்கப்பட்ட சாவி. ஆனா இவருக்கான குர்ஆன் இறங்குச்சா இல்லையா? வாழ்க்கை எப்படி இருக்கும்? போய் பார்த்தா குடிசைக்குள்ள இருந்து உமைர் வர்றார். அல்லாஹ், இவரை போய் உமர் நாயகம் சந்தேகப்பட்டாரா? சரி, இருந்தாலும் அரசாங்க டியூட்டி, ஒற்றர் பார்த்தே ஆகணுமா இல்லையா? பசிக்குது, சாப்பாடு கொடுங்க. நல்ல கோதுமை, அதாவது முரட்டு கோதுமை தோலோட சேர்ந்து சுடப்பட்ட 2 ரொட்டி கொண்டு வந்து வைக்கிறார். சாப்பிட்டார். 3 நாள் தங்குறார். 3 நாளும் எந்த மாற்றங்களும் கிடையாது. அதே குடிசை தான், அதே ரொட்டி தான். பக்கத்து வீட்டுக்காரர் ஒருத்தர் வந்து இந்த ஹாரிஸுக்கு சலாம் சொல்றார். சலாம் அலைக்கும். சலாம், நீங்க யாரு? மதீனாலிருந்து வர்ற ஜனாதிபதி உமர் அனுப்பிச்சாரு. நல்லதுதான், இந்த உமைர் வீட்டுக்கு விருந்தாளியா வந்திருக்கிறீங்க, ஒரு விஷயம் தெரியுமா? 3 நாளாக நீங்க அங்கு விருந்தாளியா இருந்தனால அந்த குடும்பம் பட்டினி. என்னங்க சஹாபாக்களுடைய வாழ்க்கை! அல்லாஹ் அக்பர். எனக்கு வேணுங்கிறது கூட அவங்க எடுத்து வைக்கல. பக்கத்து வீட்டுக்காரர் வந்து சொல்றாரு, 3 நாள் தங்கிட்டீங்க, அவங்க சாப்பாடு நீங்க சாப்பிட்டுருக்கீங்க, குடும்பமே பட்டினி, தயவு செஞ்சு நீங்க எங்க என் வீட்டுக்கு வந்துருங்கிறார். என்ன ஹாரிஸ் புரிந்து கொண்டார், அல்லாஹ் இனிமேல் இந்த நல்ல மனுஷனை வேவு பார்க்க கூடாது சொல்லிட்டார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு உங்களிடம் 1000 பொற்காசுகளை கொடுக்க சொன்னார்கள். உமைர் சொல்றாரு, யாருக்கு வேணும் உங்க காசு? கொண்டு போய் உமர்கிட்டே கொடுங்க, உமர்கிட்டே கொடுங்க.
இல்லைங்க, உங்களுக்கு தேவைப்படலாம் அல்ல, அந்த வார்த்தை இங்க கிடையாது. நீ பார்த்தீங்களா, இதுதான் என் சாப்பாடு, இதுதான் என் வீடு, இதுதான் என் வாழ்க்கை, திருப்பி எடுத்துட்டு போ. அப்பொழுது உமைருடைய மனைவி உள்ள இருந்து சொன்னாங்க, ஏங்க நம்ம கஷ்டம் இவ்வளவு கஷ்டத்திலையும் நீங்க இவ்வளவு வீராப்பா இருக்கிறீங்க, ஜனாதிபதி கொடுத்தது தானே, அதை வாங்கி கொள்ளுங்கள், நமக்கு உபயோகப்படலாம், அல்லது நம் ஊரில் இருக்கிற ஏழைகளுக்கு அது பயன்படலாம். மனைவி சொன்னதுனால வாங்கிட்டார். அதை கொடுத்தவன கிளம்பிட்டார். யாரு? ஹாரிஸ். கிளம்பினவரை போகல. இந்த 1000 என்ன, 1000 பொற்காசுகள் அப்படின்னா எவ்வளவு பெரிய சொத்து. ஊருக்கு வெளியில நின்றுட்டு மறுபடியும் வேவு பார்க்கிறாரு. அன்னைக்கு நைட்டெல்லாம் உமைர் தூங்கல. அது 1000 பொற்காசுகளை தன் கிராமத்தில் தேவையுடைய விதவை பெண்கள், வயோதிகர்கள், ஏழை பாலைகள், குறிப்பாக அல்லாஹ்வுடைய பாதையிலே உயிர் நீத்த சொஹதாக்களுடைய குடும்பங்களுக்கு அந்த காசு எல்லாம் பிரிச்சு கொடுத்துட்டாரு. இந்த தகவல் கேட்டுட்டு தான் மதீனா போறார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒற்றரிடம் கேட்டார்கள், என்ன நடந்தது? ஜனாதிபதி, நீங்க நினைச்சது இல்ல, ஆல் அக்மார் பியூர், பரிசுத்தமானவர், வறுமையினுடைய உச்சத்தில் இருக்கிறார். அப்படியா? இந்த 1000 ரூபாய் என்ன செஞ்சாரு? வேணான்ட்டாரு. மனைவி சொன்னதுனால வேண்டா வெறுப்பா வாங்கி நான் கிளம்புறதுக்கு முன்னாடியே ஏழைகளுக்கு பங்கு வச்சு கொடுத்துட்டாரு. காசின் மீது பிரியம் அறவே இல்லாதவர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு நெகிழ்ந்து போனார்கள். உடனே ஒரு கடிதம் எழுதினாங்க, உடனே மதீனாவுக்கு வாருங்கள். கிளம்பி வந்துட்டாரு. மதீனாவுக்கு வந்தவன சொல்றார், தன்னுடைய ரைட்டர் எழுத்தாளர்கிட்ட சொன்னாரு, இவரை மீண்டும் ஹிம்ஸ் மாகாணத்திற்கு கவர்னராக நியமிக்க ஆர்டர் காப்பி போடுங்கன்ட்டார். அப்பதான் உமைர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, நீங்க வேவு பார்த்தது போதும், ஹாரிஸ் வந்துட்டு போனதும் போதும், இந்த துனியா நல்லவர்களை வாழ விடாது. நான் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் பின்பற்றி வாழுகிற இந்த பரிசுத்தமான வாழ்வு, இந்த வாழ்க்கைக்கு இந்த ஆட்சி அதிகாரம்லாம் எனக்கு ஒத்து வராது. இந்த தடவை போர்ஸ் பண்ணீங்கன்னா ஓடிடுவேன்ட்டார். அப்பதான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு கண்ணீர் மல்க சொல்வார்கள், இந்த உமைர் மாதிரி நல்லவர்களெல்லாம் எனக்கு அருகில் இருந்தால் எவ்வளவு நல்லா இருந்திருக்கும். சரி, ஆட்சி வேணான்ட்டீங்க, இப்ப என்ன செய்ய போறீங்க? ஊர்ல போய் அல்லாஹ் ரசூலை பார்த்துட்டு நாம பேசாம இருக்க போறேன். அப்படியா? சரி, இந்தாங்க செலவுக்கு ஒரு 100 தீனார் வச்சு.
அவர் பார்த்தாரு, இதைத்தான் வேணாம் வேணாம்னு சொல்லிட்டே இருக்கேன். ஏங்க, இப்படி ஒரு ஆளை நம்ம சூழ்நிலையில பார்க்க முடியுமா? 100 ரூபா கொடுத்தா என்ன கேட்பாரு? 100 ரூபா கொடுக்குற, கரெக்டா? வேணாங்கிறாரு. சரி, இந்த கோதுமை மாவு இது எப்படின்னு சொன்னா நன்கு அரைக்கப்பட்டு புடைச்சு நல்ல நைஸ் மாவா இருக்கு, அதான் சவீக்குங்குவாங்க. இதை எடுத்துட்டு போங்க. எனக்கு அந்த கோதுமை முரட்டு கோதுமை ரொட்டியே போதுமானது, இதை ஹலீஃபா வச்சுக்கோங்க. சரி, இந்தாங்க ஒரு 2 துணி எடுத்துட்டு போங்களேன். அந்த ரெண்டுல ஒன்னே ஒண்ணு எடுத்துக்கிறாரு. சொல்றாரு, நீங்க சொன்னதுனால நான் எடுத்துக்கிறேன், இதுவும் கூட இந்த உமைருக்கு கிடையாது. என் மனைவி ஒரே ஒரு உடையோடு வாழுகிறார், அது கந்தலாகி கசங்கி போய் கிழிந்து தொங்குகிறது, அவருடைய மானம் போய்விடுமோ என்று பயந்து ஒரு துணியை நான் எடுத்துக்கிறேன். அல்லாஹ் அக்பர்.